இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நேற்றுலேருந்து ஒரு வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரல் ஆகிட்டே இருக்குது. அதை பார்த்தவங்க குறிப்பாக அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் திருந்தவே மாட்டார் போல இருக்குதுங்க, அவர் திமுக கூட்டணியில் தொடர மாட்டார் என்று நான் நினைக்கிறேங்க. இப்போது மதிமுகவை திமுக கூட்டணி விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. அடுத்தது விசிகாவையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வெளியேற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். விசிகாவை விட பாமகவுடைய வாக்கு வங்கி அதிகம். அது மட்டும் இல்லை, எல்லா ஊருக்கும் நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பிரச்சாரத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகலாம். ஆனால் திருமாவளவனை ஊர் முழுவதும் அழைச்சிக்கிட்டு போக முடியுமா? அதனால பொது தொகுதியில் போட்டியிடுகின்ற தகுதியே இல்லாத திருமாவளவன், தனி தொகுதியிலே இதுவரைக்கும் ஆதிக்கம் செலுத்துகின்ற திருமாவளவன், தென் மாவட்டத்தில் கட்சியை வளர்க்காத திருமாவளவன் நம்ம கூட இருந்துகிட்டு குடைச்சல் கொடுக்கின்றானே, அதனால திருமாவளவன் திருந்த மாட்டான். அதனால நம்ம கூட்டணியை விட்டு வெளியேற்றி விட்டு பாமகவை கூட்டணியில சேர்ப்பது தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து யோசிக்கின்றாராம். என்னது, மதிமுகவை வெளியேற்றி விட்டார்களா? ஆமா, அது உங்களுக்கு தெரியாதுங்களா? கொஞ்சம் செய்தியை நல்லா பாருங்க. அவங்க அதாவது மதிமுகவில் இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் வந்து ரகசியமாக பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றாராம். இது உதயநிதி ஸ்டாலினுக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் தெரிஞ்சு போச்சான். அதனால மதிமுகவை கழட்டி விட வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறாங்களாமே. நேற்று சிதம்பரத்தில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வச்சாராம். இளைய பெருமாள் அவர்களுக்கு சிலையும் நந்தனார் அவர்களுக்கு மணிமண்டபமும் கட்டி நேற்று திறந்து வைத்தாராம். அந்த நிகழ்ச்சியில நீங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த 2 தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். பிறகு காங்கிரஸில் இருந்து செல்வ பெருந்தகை, KS அழகிரி மற்றும் விஷ்ணு பிரசாத் என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பேர் கலந்து கொண்டார்கள். விசிகாவிலிருந்து ரவிக்குமார், சிந்தனை செல்வன், நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் மதிமுகவிலிருந்து யார் கலந்துக்கிட்டாங்க? இத்தனைக்கும் கடலூர்ல தான் இருக்குது சிதம்பரம். அந்த கடலூர்ல தான் மதிமுகவுடைய பொருளாளர் இருக்கிறாரு, மாநில பொருளாளர் இருக்கிறாருங்கோ. மதிமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய செந்தில் அதிபன் இருக்கின்றார். அவரை அந்த விழாவுக்கு அழைச்சிருக்கலாமே, இல்லை வைகோவை அழைச்சிருக்கலாமே, துரை வைகோவை அழைச்சிருக்கலாமே. ஏன் துரை வைகோ அவர்களை அழைக்கல? ஏன் மதிமுகவை சிதம்பரத்தில் நடந்த அரசு விழாவுக்கோ இல்லை கட்சி விழாவுக்கோ திமுக அழைக்கல? கூட்டணியில் இருந்த காதர் மொய்தீன் இருந்து எல்லாருமே வந்து சேர்ந்திருக்கிறாங்க உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழாவுக்கு. ஆனா ஏன் மதிமுக வரல? மதிமுகவை கழட்டி விட்டுட்டாங்க. ஏன் கழட்டி விட்டாங்க?
திடீர்னு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் மதிமுக நடக்குது. உடனடியாக மதிமுகவுக்கு 12 தொகுதியாவது குறைந்தபட்சம் கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் இயற்றுகின்றார்கள். இதை ஏற்றது யாரு? துரை வைகோ அவர்கள். ஆனா வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை கூட்டம் எல்லாம் நடந்து முடிந்துட்டு வந்த பிறகு வந்து துரை வைகோ அவர்கள் சொல்வதில் ஒரு விதத்துல நியாயம் இருக்கிறது. ஏன்னா எல்லா கட்சி போல எங்க கட்சியும் அங்கீகாரம் பெறணுமா இல்லையா? குறைந்தபட்சம் சட்டமன்றத்தில் 8 தொகுதியாவது வெற்றி பெறணுமே. அதோட கட்சிக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, அதனால ஒரு 12 தொகுதி கொடுத்தாதான் சரியா இருக்கும். இது வெறுமனே வேண்டுகோள் மட்டும்தான், தீர்மானம் எதையும் நாங்க இயற்றலை அப்படின்னு வைகோ அவர்கள் சொன்னார். ஆனால் துரை வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் தீர்மானம் இயற்றப்பட்டிருக்குதுங்க. நாங்கள் தொகுதி உடன்பாடு பேசுகின்ற பொழுது 12 தொகுதி கேட்டு பெறுவோங்க. நாங்கள் அந்த அளவுக்கு கட்சிக்கு உழைச்சிருக்கிறோங்க. கலைஞருக்கு எங்கள் அப்பா வாக்குறுதி கொடுத்துருக்காருங்க. திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு எங்களை விட்டால் யாருங்க இருக்க முடியும்? வாழ்நாள் முழுவதும் ஸ்டாலினுடன் தாங்க நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிவிட்டு 12 தொகுதி என்று சொல்லிட்டு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வைகோ அவர்களுக்கே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, 12 தொகுதி கேட்டோம், எல்லா கட்சிகளும் தான் அதிக தொகுதி கேட்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட தான் கேட்டாங்க. இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியாவது வந்து திமுக மீது விமர்சனம் வச்சுது. தேர்தல் வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றினாதான் மக்களிடையே போய் நாம வாக்கு கேட்க முடியும் தைரியமாக. அதனால தேர்தல் வாக்குறுதியை முழுமையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டுகோள் விடுத்து விட்டு எங்களுக்கு அதிக தொகுதி வேண்டும். கண்டிப்பாக நாங்கள் அதே நிலையில இல்லை, வளர்ந்துருக்கிறோம். திமுக இந்த முறை விட்டு கொடுத்து தான் ஆகணும். சென்ற முறை பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது, பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது, மதவாதிகள் ஆட்சியை பிடித்திடக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்தோம். ஆனால் எல்லா தேர்தலையும் அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு பகிங்கரமாக திமுக மீது குற்றச்சாட்டு வச்சு அதிக தொகுதிகள் கேட்டாங்க. ஆனால் அந்த கட்சியெல்லாம் ஒன்றும் பண்ணாம திமுக நம்ம கட்சியை திட்டமிட்டு உடைச்சு விட்டதே. மல்லை சத்யா அவர்களை எப்போதும் நமக்கு எதிராகவே காய் நகர்த்துகின்றார்களே. அதனால வைகோ அவர்களாக இருந்தாலும் சரி, துரை வைகோ அவர்களாக இருந்தாலும் சரி, கவலையில் இருக்கின்றார்கள். ஸோ இவ்வளவு அசிங்கப்பட்டு திமுக நம்மளை புறக்கணிக்கின்ற போதும் அந்த கூட்டணியில் இருக்கணுமா அப்படின்னு வைகோவும் துரை வைகோவும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதை ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்டு தான் நேற்று சிதம்பரத்தில் நடந்த நிகழ்வுக்கு அவங்கள அழைக்கவே இல்லை. சாமி அவங்க வேண்டாம், இதோட கட் பண்ணிக்குவோம், திராவிடத்தை பற்றி அவங்க பேசினா பேசட்டும், கூட்டணியில் இருந்தால் இருக்கட்டும், இல்லை வெளியேறினா வெளியேறட்டும், சென்ற முறை என்ன தொகுதி கொடுத்தோமோ அந்த தொகுதி கொடுப்போம் வைகோக்கு, அவ்வளவுதான், இதுதான் உத்தரவாதம் அப்படின்றதுனால தான் பெருசாக முக்கியத்துவம் யாரும் கொடுக்க வேண்டாம் என்பதனால தான் விழாவுக்கு வைகோ அவர்களுக்கு அழைப்பு விடுக்கலை.
திடீர்னு பார்த்தீங்கன்னா வாய்மொழியாக வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளாளருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாம். என்னையா எல்லாருக்கும் அழைப்புதழ், முதலமைச்சரே பேசுவார், ஆனால் எங்களுக்கு மட்டும் வாய்மொழியாக கட்சிக்காரன் வந்து சொல்லுவானா அப்படின்றதுனால மதிமுகவிலிருந்து யாரும் போய் நேற்று சிதம்பரத்தில் நடந்த விழாவில் கலந்து கொள்ளவே இல்லை. மொத்தத்தில் மதிமுகவை கழட்டி விட்டாச்சு. முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே வந்து முக்கியத்துவம் இல்லை. அதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் சரி திமுகவை வம்பிழுத்து கொண்டே இருக்கின்றார். 24 மணி நேரம் தேர்தல் நெருங்கினாலும் நெருங்கிச்சு, தொகுதி தொகுதி தொகுதின்னு சொல்லிவிட்டு, ரெண்டாவது விசிகாவுடைய வலிமை வலிமை என்று சொல்லிவிட்டு திமுகவை கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ நேற்று என்ன பேசியிருக்காருன்ற விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு திருந்தாத திருமாவளவன் திமுக கூட்டணியில் தொடர்கின்றாரா இல்லை என்ற கேள்வி எழுவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக விளக்குறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுகிற 4 வாக்குகளில் ஒரு வாக்கு சிறுத்தைகளின் வாக்காக இருக்கும். 100 வாக்குகளில் 25 வாக்குகள் சிறுத்தைகளின் வாக்குகளாக இருக்கும். ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொத்து கொத்தாக விழும் என்கிற அளவுக்கு நாம் களப்பணி ஆற்றுவோம்.
திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு விழுகின்ற ஓட்டுல 4 ஓட்டு விழுதுன்னா அதுல ஒரு ஓட்டு விசிகா ஓட்டு அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்களும் சொல்றாரு. 100 ஓட்டு திமுகவுக்கு விழுந்ததுன்னா அதுல 25 ஓட்டு விசிகாவது அப்படிங்கிறார். அப்படின்னா இப்போ மதிமுக இருக்குதுன்னே வச்சுக்கோ, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குன்னு வச்சுக்கோ, அப்புறம் காங்கிரஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோ, பிறகு முஸ்லீம் இயக்கங்கள் நிறைய இருக்குதுங்க, அது மட்டும் இல்லை கமலஹாசன் இருக்கிறாருங்க. இப்படி ஏகப்பட்ட கட்சி இருக்குது. இத்தனை கட்சியெல்லாம் சேர்ந்து வந்து 75 ஓட்டு வாங்கும். ஆனால் விசிகா மட்டும் 25 ஓட்டு வாங்கும். அப்போது திமுகவை விட விசிகா பெரிய கட்சின்னு சொல்லிட்டு முதல்வர் முகத்துக்கு முன்பாகவே வந்து, ஏப்பா எங்கள் கட்சி என்ன பலத்தில் இருக்குது தெரியுமா, எங்களை யாரும் குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து நலத்திட்டங்கள் வழங்குகின்ற விழா, இளைய பெருமாள் அவர்களுக்கு சிலை திறப்பு விழா, தலித் மக்களை சிறப்பிக்கின்ற விழா, அவ்வளவுதானே. இதில் தலித் மக்களுக்கு திமுக என்ன பண்ணிருக்குன்னு சொல்லணும். இதில் போய் என்னுடைய வாக்கு வங்கி என்ன தெரியுமா, விசிகாவுடைய பலம் என்ன தெரியுமா அப்படின்னு பேச வேண்டிய கட்டாயம் என்ன? ஏப்பா விழாவுக்கு கூப்பிடுதாட விட்டுறாத, நாங்கள் எவ்வளோ வலிமையாக இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு முதல்வருக்கு முன்பாகவே பேசுகின்றார். இப்போ மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து ஒரு முறை வந்து எல்லாரும் விசிகாவை பார்த்து கேட்குறாங்களாம், ஏப்பா எத்தனை தொகுதியில் போட்டி போட போறீங்க, எத்தனை தொகுதியில் போட்டி போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்களாம்.
சாதாரண டெம்பரவரியான வெற்றிக்காக கூட்டணி போட்டுக்கிட்டு அலையிறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு இயக்கம் நினச்சிக்கிட்டு, கொள்கை இல்லாத ஒரு கூட்டம் என்று நினச்சிக்கிட்டு விசிகாவை குறைத்து மதிப்பிடுகின்றார்கள். அதனால தான் எவ்வளோ தொகுதியில் போட்டி போட போறீங்க, எவ்வளோ தொகுதியில் போட்டி போட போறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் 6 தொகுதி கொடுத்தோம், நாங்கள் 8 தொகுதி கொடுத்தோம், நாங்கள் 10 தொகுதிக்கு மேலே கொடுக்க மாட்டோம், அதுக்கு மேலே ஊக்குவிக்கவும் மாட்டோம் அப்படின்னு வந்து சில பேர் வந்து நம்மளை குறைத்து மதிப்பிடுகின்றார்கள். டேய், டீ பண்ணு கொடுத்து ஏமாத்தி விடலாம் என்று நினைக்காதீங்கடா. நாங்கள் 234 தொகுதிக்கும் தகுதி படைத்தவர்கள். நாங்கள் இந்தியாவை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். மதவாதிகள்கிட்ட இருந்து இந்தியாவை திருத்தி அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அம்பேத்கருடைய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நான் ஆணவத்தில் பேசல, தேர்தல் நேரம் என்பதனால் அதிக தொகுதி கொடுக்கணும் என்பதற்காக பேசல, சமுதாய மாற்றத்துக்காக பேசுறேன். நீ கொடுக்கின்ற ஒவ்வொரு தொகுதியும் தலித்து மக்கள் எழுந்து வருவார்கள், அதிகாரம் பெறுவார்கள். இந்த சமூக மாற்றத்துக்காக தான் பேசுறேன். என்ன அது 8 தொகுதியா, 7 தொகுதியா, 10 தொகுதியா, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டியா? என்ன டீ பண்ணு வாங்கி கொடுத்துட்டு போவியா? அவ்வளோ கேவலமாக நினைக்கிறீங்க அப்படின்னு பகிங்கரமாக பேசினாரு tholthirumavalavan. அப்பொழுதே வந்து யாரை இவர் இப்படி பேசுறாரு அப்படின்ற விவாதம் எழுந்தது. எந்த கூட்டணியில் இருக்கின்றாரோ அந்த கூட்டணி கட்சிக்காரனை பார்த்து அந்த கேள்வி கேட்கிறாரு. இப்போ அதிமுகவை பார்த்து கேள்வி கேட்க முடியுமா? திருமாவளவன் என்ன அதிமுக கூட்டணியில் இருக்கின்றாரா? அப்போ திமுகவை பார்த்து தான் டீ பண்ணு வாங்கி கொடுத்து எங்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறீங்களா? இல்லை 10 தொகுதிக்கு மேலே கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஏய், ஆணவத்தில் பேசலையா? சமுதாய மாற்றத்துக்காக. தபர், எனக்கு பிளாஸ்டிக் சேர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, தரையில் உட்காருவேன், தரையில். எந்த நொடி வேண்டுமானாலும் நான் தேர்தலில் போட்டிடலன்னு சொல்லிட்டே போயிட்டே இருப்பேன். நாங்கள் பல ஆண்டு காலம் தேர்தலை சந்திக்காம தான் இருந்து பிறகு தேர்தல் அரசியலுக்கு வந்தோம். எங்கள் மக்கள் விழிப்படைய வேண்டும், அதிகாரம் பெற வேண்டும் என்பதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்கள் என்னடான்னு கேட்டீங்கன்னா 10 தொகுதி 12 தொகுதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கே போனாலும் சரி விசிகாவுடைய பலத்தை பற்றியே பேசுகிறாரு. அதனால தான் இப்போ டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறாரு. ஸோ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி திருமாவளவன் அவர்கள் பெரிய தலைவராகவே இருந்தாலும், தலித் மக்கள் மத்தியில் வந்து செல்வாக்கு பெற்றிருந்தாலும் அவர் தேவேந்திர குல வெள்ளாளர்களுக்கு தலைவர் கிடையாது, அருந்ததியருக்கு அவர் தலைவர் கிடையாது. அதே மாதிரி அவர் பறைய சமூகத்துக்கு மட்டுமே தலைவர். இது திமுக பார்க்கின்ற ஒரு பார்வை. அதுலேயும் வட மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இவர் தலைவர், தென் மாவட்டங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கின்றார்கள். அதே மாதிரி சென்னை சுற்று வட்டார பகுதிகளுக்கு தலித் தலைவர் இன்னொருத்தர் இருக்கின்றார், ஜெகன் மூர்த்தியார், பூவை மூர்த்தியாருடைய தம்பி என்று நினைக்கிறேன். ஸோ இப்படி தலித்திய தலைவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள், பல கூட்டணியிலும் இருக்கின்றார்கள். அதனால் திருமாவளவன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு பேசுகிறாரு. ஆனால் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. அதனால் கடந்த காலங்களில் திருமாவளவன் அவர்களை நம்பி இருக்கலாம். ஆனால் இப்போ யுகங்கள் மாறி போய்விட்டது.
நம்முடைய விஜய் அவர்கள் வந்து விட்டார். நல்லா திருமாவளவன் அவர்களுக்கே தெரியும், விசிகாவில் இருக்கக்கூடிய பல தொண்டர்கள் வந்து விஜயை நோக்கி தான் போயிருக்கிறாங்க. தலித்து மக்கள் விஜயை நோக்கி போயிருக்காங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பழைய விசிகா என்று நினச்சிக்கிட்டு 4 ஓட்டில் ஒரு ஓட்டு விசிகாவது, 100 ஓட்டில் 25 ஓட்டு விசிகாவுதுன்னு சொன்னால் என்ன? கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு, இனி தொகுதி உடன்பாடு தான், நம்ம கேட்கறத கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறியா? அதான் கிடையாதா தம்பி அப்படின்னு சொல்லிவிட்டு பாமகவை கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு பாமக இருக்கின்ற நிலையில திமுக கூட்டணியில் சேர்த்துக்கிட்டா போதும் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். அதனால திருமாவளவனுக்கு எவ்வளவு தொகுதி தரமோ அதே தொகுதி வந்து பாமக தரலாம். பாமக எந்த தருணத்திலும் சரி 5% வாக்குக்கு கீழே போனதே கிடையாது. அதனால தைரியமாக 5% வாக்குகளை நாம பாமகவிடம் பெறலாம். ரெண்டாவது, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு தரல என்ற ஒரு குறைபாடு இருக்குது. ஸோ பாமக வந்தால் அதை ஈடுகட்டி விடலாம். அதனால திருமாவளவனை வைத்திருப்பதை விட தொல்லை பண்ணிட்டே இருப்பதனால பாமக வச்சிருந்தா சூப்பரு அப்படின்னு வந்து அரசியலில் ஐடியா கொடுத்துருக்காங்கப்பா நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. அதனால விசிகா நிச்சயமாக தொடர்ந்து தொகுதியே கேட்டுக்கிட்டு அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவரை வெளியேற்றி விட்டு மதிமுக மாதிரி பாமகவை உள்ளே கொண்டு வருவார்கள். இப்ப திமுகவினர் என்ன சொல்றாங்க தெரியுமா? பூவுடன் நார் சேர்ந்தால் நார் மணக்கும். அதனால சும்மானா எப்போது திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் இணைந்திருந்தால் மட்டும்தான் அவர் அதிகாரத்தை பற்றி சிந்திக்க முடியும், வெற்றி பெற்றதை பற்றி பெருமைப்பட பேச முடியும். ஆனா அவரு விஜயுடன் போனாவோ இல்ல தனி கூட்டணி போட்டாவோ ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால விசிக ஒரு நார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுக மணக்கக்கூடிய பூ என்று நினைக்கணும். அதனால பூவுடன் சேர்ந்து நாரும் மணக்குதுன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி தான். அதை விட்டு விட்டு நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு மார்த்தட்டு என்னன்னா சோலி முடிஞ்சுட்டா தம்பி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, திருமாவளவனுக்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ திமுக சொல்கிறத கேட்டு அடங்கியிருப்பாரா இல்லை கூட்டணியை விட்டு வெளியேற்றுவாங்களா? உங்கள் பதில சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.